Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆரி எம்ப்ராய்டரி போட்ட ப்ளவுஸில் எப்படி lining வச்சு கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு எப்படி ட்ரேஸ் பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட் லைனிங்கில் வந்து என்னோடய மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணி கட் பண்ணிட்டேன். இது நார்மலாக நம்ம ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி டிசைன்ஸ் தான் கொடுத்துருந்தேன். எந்த காம்ப்ளிகேட் டிசைனும் நான் கொடுக்கல. சிம்பிள் யூனிக் அந்த மாதிரி கொடுத்துருந்தனால லைனிங்கில் ஃபஸ்ட்டு எப்பவும் போல் நான் மெஷர்மெண்ட்ஸ் வச்சு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் அதை அப்படியே வச்சு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த டிசைன்ஸ்க்கு அப்படியே வந்து ட்ரேஸ் பண்ணிட்டேன். மார்க்கிங் வச்சு ட்ரேஸ் பண்ணிட்டேன் நான். இது வந்து நான் தேர்ட்டி இன்ச் செஸ்ட் மெஷர்மெண்ட் அப்படிங்கிறனால ஒன் மீட்டர் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் செஸ்ட்டு சைஸ் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றே கால் மீட்ரு தாராளமாக எடுத்து கொடுங்க. ஏன்னா ஆரி எம்ப்ராய்டரி போடும்போது கொஞ்சம் எச்சு கம்மியாக தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா ஜாயின் போடுற மாதிரி வராது. ஸோ எனக்கு வந்து ஒரு மீட்டரே வந்து தாராளமாக இருந்துச்சு. ஸோ முதல் ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிசைன்ஸ் போட்டுட்டு டிசைன் போட்டதுக்கப்புறம் நான் இதை வந்து லைனிங் அப்படியே வச்சு கட் பண்ணுறேன். நெக் டிசைன் மட்டும் நான் கட் பண்ணலை. அது ஸ்டிச் பண்ணும்போது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்கை வந்து கட் பண்ணாமல் ஜஸ்ட் அவுட்லைன் மட்டும் ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு கட் பண்ணிக்கோங்க. நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் லைனிங்கில் வந்து மெஷர்மெண்ட்ஸ் வச்சு கட் பண்ணிடுவேன். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணுவேன். எனக்கு இதுதான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். பேக் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. ஸ்லீவ் வந்து ரெண்டு ஸ்லீவ் வந்து ஒட்டுக்கா வச்சுக்கோங்க. சென்ட்ரு வந்து மாறாமல் கட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து டிசைன் போட்டிருக்கிறனால சென்ட்ரு வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ எப்பவுமே வந்து சென்டர் வந்து நாச் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டபுள் ஸ்லீவாக இருக்கும்போது இந்த மாதிரி வச்சு கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து சீமிங் அலவன்ஸ் எல்லாம் விட்டு தான் வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டே கட் பண்ணிக்கோங்க. மெயின் ஃபேப்ரிக்கில் சென்டர் மட்டும் மாறாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து ரைட் சைடில் மட்டும்தான் நம்ம போட்டிருப்போம். ஸோ அதை அப்படியே வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டு வெளியில். ஏன்னா நம்ம சீமிங் அலவன்ஸ் விட்டுட்டு கரெக்ட் மெஷர்மெண்ட்ஸில் தான் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருப்போம். ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் மெயின் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணும்போது லைனிங்கை வச்சுட்டு அவுட்லைனில் ஒரு கால் இன்ச் இல்லைனா அரை இன்ச் விட்டுட்டே கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம இன்கேஸ் நீங்கள் டிசைன் கொஞ்சம் மாற்றி போட்டிருந்தாலும் கூட நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட்டிக்கு வந்து வேஸ்ட் பேண்டுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் டபுள் கிளாத்தாகவே எடுத்துட்டேன். ஃப்ரண்ட் பார்ட்டு ரெண்டு லைனிங்கும் எடுத்து வச்சுக்கோங்க. Front ready, sleeve ready, back part ready and waist band வந்து ரெடி. மோஸ்ட்லி இதுக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து நெக்லைனுக்கு தேவைப்படாது. பட் இருந்தாலும் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் போடுற வீடியோஸில் கண்டிப்பாக பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க, அடுத்தடுத்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற நெக்ஸ்ட் வீடியோ ஷேர் பண்ணுறேன். நான் போடுற வீடியோஸில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.